நீ தான் ஹீரோயின், ஓகேவா? நீ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்க. அப்போ எதிர்க்க ஒருத்தன் வரான், அவன் தான் ஹீரோ.
Sir coffee.
தோ இவனை மாதிரி இருப்பான்னு வச்சுக்கோ. ஏன் சரியா? அவன் எதிர்க்க வரான், நீயும் போற. நீ அவனும் கிராஸ் பண்ணும்போது எதிர்ச்சியாக முட்டிக்கிறீங்க.
பா
ஆ,
அப்போ நீ என்ன பண்ணுவ?
ஹீரோட நெத்தில முட்டிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போய்
ஆ ஆ
சாரி.
அட என்னம்மா நீ, உன் நெத்தியில முட்டிருக்கான், நெத்தியில, புரியுதா? முட்டிட்டு உன்னை கிராஸ் பண்ணி போறான், அப்ப என்ன பண்ணுவ?
ஓ, அவன் என்ன நெத்தில முட்டிட்டு போயிருக்கான்.
ஆ ஆமா.
ஆ, அப்போ ஆ, ஹலோ, சாரி கேட்க தெரியாதா?
ஆ
சாரி.
பார்த்து போங்க
ஓகே.
அட என்னம்மா நீ, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? அவன் நெத்தியில முட்டிட்டு போயிருக்கான், அவன் தான் ஹீரோ, அவனுக்கு மேல ஃபீலிங் வரணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணு.
சார். நீங்களே சொல்லிடுங்க சார்.
சரி சொல்றேன் கேளு. நீ அழகா கியூட்டா சப்பியா பப்ளியா நடந்து வந்துட்டு இருக்கியா? அப்ப அவனும் எதிர்க்க நடந்து வரானா?
பா சாரி.
ஆ, சாரி சொன்னா கொம்பு முளைக்காதான்?
கொம்பா?
ஆமா, தெரியாதா? ஒரு தடவை முட்டிட்டு விட்டா கொம்பு முளைக்குமா? வா வந்து முட்டு. ஐயோ சீக்கிரம் முட்டு, சாமி எனக்காக வெயிட்டிங். இப்படி முட்டு முட்டு.
பைத்தியம்.
ஆ இந்த மாதிரி இருக்கணும் சீன்னா எப்படி?
நல்லா இருக்கு சார். ஒரு ரெண்டு டேக்ல பண்ணிடுவேன் சார்.
ம் ரெண்டு டேக்கா? சரி அதை விடு, உனக்கு வேற ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். உன்னை ஒரு ரவுடி கும்பல் வேகமாக துரத்துறாங்க, நீயும் மூச்சு தெறிக்க தலை தெறிக்க ஓடிட்டே இருக்க. அப்போ உன் முன்னாடி கெத்தா ஹீரோ வந்து நிற்கிறான். அப்போ நீ என்ன பண்ணுவ?
யாழு வந்து கெத்தா நிற்கும் போது பேபி ரவுடி பசங்க துரத்துறாங்க, வா ஓடியா ஓடியா.
என்னம்மா நீ, உன் ஆளு உன் ஹீரோ அங்க வந்து கெத்தா நின்றுட்டு இருக்கான், அப்ப என்ன பண்ணும்?
என்ன பண்ணணும் சார்?
சார், ஹீரோயினுக்கு என்ன வயசு சார்?
என்ன ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கும்.
ஹீரோக்கு?
அதே வயசு தான்.
ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். அதுக்கு ஹீரோயினே அவங்கள அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாமே சார். எதுக்கு ஹீரோ பில்டப்லாம்?
அது எப்படிமா அது ஹீரோயின் பத்து இருபது பேர் அடிக்கிறதுலாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சார், ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறது கூட நம்புற மாதிரி இல்லை
அதெல்லாம் நீ ஏமா பேசுகிற? எதுக்கு இப்போ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? லாஜிக்கெலாம் பார்க்காத சரியா?
சார்.
உனக்கு நான் ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீன் சொல்கிறேன் சரியா? ஓகேவா?
Okay sir.